புலி கூட இருக்கிறது பூனையாகுமா? கங்கை அமரன் சாருனால தாறுமாறுமா? புலி கூட இருக்கிறது பூனையாகுமா? கங்கை அமரன் சாருனால தாறுமாறுங்கம்மா. மியூசிக் ட்ரக்ஸ்னாலே எங்க சாருங்க, அவரு பாட்டை கேட்ட தாறுமாறுங்க. இயக்குனரா புச்சாருங்க அண்ணன் இடத்த தான், இயக்குனரா புச்சாருங்க அண்ணன் இடத்த தான், அழகா எடுத்தாரு மங்காத்தா படத்தை தான். ஐயோ இயேசுதாசு வாரிசு, அவர் பாடுறதே ரொம்ப பெருசு. இயேசுதாசு வாரிசு, அவர் பாடுனால பெருசு. எல்லாருக்கும் பாடுவாங்க மெட்டு கட்டி, மிஸ்கினுக்கு சாருக்கு நான் செல்ல குட்டி. எல்லாருக்கும் பாடுவாங்க, எல்லாருக்கும் பாடுவாங்க, எல்லாருக்கும் பாடுவாங்க மெட்டு கட்டி, மிஸ்கின் சாருக்கு நான் செல்ல குட்டி, மிஸ்கின் சாருக்கு நான் செல்ல குட்டி. தன்னா நான தானனா, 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 தன்னா நான தானனா. புலி கூட இருக்கிறது, புலி கூட இருக்கிறது பூனையாகுமா? கங்கை அமரனால தாறுமாறுமா? கங்கை அமரனால தாறுமாறுமா?